அரசியல் கட்சி தலைவராக அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொழுகையே பண்ணார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சி தலைவரும் கலந்துக்கிறாங்க. பட் அந்த தொழுகை செஞ்சு மத நல்லிணக்கத்துக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக நின்னவர் வந்து விஜய் அண்ணா தான் இந்த விஷயத்தை பார்த்த வரைக்கும். Is a honest man. சும்மா ஒரு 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 வாக்கரசியலுக்காக செய்யலை மற்ற கட்சி மாதிரி. இந்த பிரச்சனையே இப்போ திமுக அதுதான். ஸோ எந்த அரசியல் கட்சியும் செய்ய முடியாத அந்த வாக்கை தன் பக்கம் இழுத்துருவார். அதாவது அவர்களுக்கு இருக்கும் அந்த ஒரு ஸ்லோ கால்டு மைனாரிட்டி ஓட்ஸ் இருக்குல்ல, அந்த ஓட்டில் வந்து இப்போவே பாதி பிரிச்சுட்டாருன்ற ஒரு பயம் திமுகவுக்கு இருந்துகிட்டே இருக்கு. வரேன்னு சொல்லிட்டாரு, வரப்போறாரு, அவரோட படம் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. இன்னும் டப்பிங் வேலைகள் ஸ்டார்ட் பண்றாங்க அடுத்த வாரத்துல இருந்து.
ம்.
மேக்சிமம் ஏப்ரல் 10 தேதிக்கு மேல நீங்க அவரை வந்து களத்துல பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Tamizhian pulse. Okay, இப்ப நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட காமேஷ் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. ஓகே. அண்ணா வணக்கம்ண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்குங்க. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
நல்லா இருக்கேன். ஓகே. அண்ணா, இப்போ வந்து இஃப்தார் நோம்பெல்லாம் நடந்தது, எல்லாரும் பார்த்தோம்.
ம்
தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் வந்தாரு. ஸோ இஃப்தார் நோம்பெல்லாம் எடுத்தாரு.
ம்
ஸோ இதை இந்த இந்த காரியத்தினால எந்த அளவுக்கு கட்சிக்கு வந்து வரவேற்பு வந்திருக்கும், ஸோ எந்த அளவுக்கு இது வந்து பாராட்ட பெற்றது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருங்கல்ல, கொஞ்சம் நெஞ்ச கூட்டத்தில் பிரியாணி சும்மா அப்படியே மட்டன் பிரியாணியாக போயிட்டே இருந்துச்சு டன்னு கணக்கில். மிகப்பெரிய வரவேற்பு. சீரியஸ் டு the point, மக்கள்கிட்ட தாண்டி அந்த சமுதாயத்தை சார்ந்த இஸ்லாமியர்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பாக இருந்துச்சு. ஏன்னா எந்த கட்சி தலைவரும் பண்ணாத ஒரு விஷயத்த அவர் வந்து பண்ணார். நோன்பு இருந்தார், அதுக்கப்புறம் வந்து துவால வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. அது போக வந்து தொழுகை பண்ணார். இந்த தொழுகை வந்து எந்த கட்சியும் பண்ணது.
ம்.
திருமாண்ணன் கூட வந்து நோன்பு இருந்திருக்காரு. ஆனால் வந்து தொழுகை பண்ணதுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவராக, நமக்கு தெரியாது அந்த ஒரு டீட்டெயில் எக்ஸாக்டாக, அவங்க தான் சொன்னாங்க, அரசியல் கட்சி தலைவராக அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொழுகையே பண்ணார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சி தலைவரும் கலந்துக்கிறாங்க. பட்டு அந்த தொழுகை செஞ்சு அது ஒரு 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 முன்மாதிரியாக நின்று, ஸோ ஒரு மத நல்லிணக்கத்துக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக நின்னவர் வந்து விஜய் அண்ணா தான் இந்த விஷயத்தை பார்த்த வரைக்கும். அதெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு. இந்த வரவேற்பு வந்து தொடரும்னு நினைக்கிறேன் இன்னும்.
ம்.
ஏன்னா இன்னும் இது மூலமாக பல அரசியல் கட்சி இருக்குது இல்லையா, இந்த அது சிறுபான்மையர் அரசியல் கட்சிகள், அது எல்லாமே வந்து திமுக நோக்கி தான் இருக்காங்க. இப்போ அந்த திமுக விட்டுட்டு தாவேக்காக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம். ஓகே.
வரும் காலங்களில் நிச்சயமாக அது வரும், அவரை நோக்கி வர ஆரம்பிச்சிருவாங்கன்னு நம்புகிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகேண்ணா. இப்போ இது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கலைஞர் அவர்கள் வந்திருக்காங்க, ஜெயலலிதா அம்மாவும் வந்திருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த இதுல போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுல வந்து விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு ஸ்பெஷலா இருப்பாங்க? ஸோ எதனால வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு எல்லாமே அவருக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சொன்னேன்ல உங்ககிட்ட எடுக்கும்போதே, மற்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒரு கலந்துக்கணுன்ற ஒரு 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 கோட்பாட்டில் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை, அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கிறாருன்னு சொல்ல வரேன். ஸோ அவர் வந்தார், எல்லாரும் மாதிரி இஃப்தார் ரூம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செஞ்சுட்டு போயிடுவாங்க, வந்து உட்காருவாங்க, அவங்க கூட சேர்ந்து நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இவர் அப்படி பண்ணலை, இவர் தொழுகையும் சேர்த்து செஞ்சிருக்காரு. அந்த இடத்துல எங்கேயுமே அதே மாதிரி இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் சொன்ன அரசியல் கட்சி தலைவர்லாம் வராங்க அப்படின்னா ஃபுல்லாக கட் அவுட்டு, பேனரு, கொடி கிடி அது இதுன்னு அவங்க கட்சியை வந்து எவ்வளோ பிரபலப்படுத்த முடியுமோ அவ்வளோ பிரபலப்படுத்திடுவாங்க. இஸ்லாமியர்கிட்ட நாங்கள் உங்களுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜென்ரலாக நான் சிறுபான்மையர் சொல்கிறதில்ல, அது வந்து சொல்லக்கூடாதுன்னு நான் வந்து ஒரு சின்ன ஒரு முடிவில் இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது இவர் வந்து அங்கே எங்கேயாவது கட்சி கொடி பார்த்தீங்களா?
ம்.
ஒரு அவங்களோட கட்சி கொடி, கட்சி துண்டு எதுவுமே அதில் இருக்காது. ஏன் அவங்க போட்ட அந்த இன்விடேஷனில் கூட அந்த கட்சி பேர் இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவரோட உண்மை தன்மை அங்கே புரியுது. Is a honest man. சும்மா ஒரு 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 வாக்கரசியலுக்காக செய்யலை, மற்ற கட்சி மாதிரி ஒரு உண்மையாக இதில் கலந்து கொள்றார் அப்படின்றத வந்து இந்த 2 நாள் முன்னாடி நடந்த விழால நல்லா தெரியுது. ஸோ இதை பார்க்கும்போது மக்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரியும் இல்லையா? பீப்புள் வந்து அவ்வளோ மக்களை வந்து என்றைக்குமே நம்ம சாதாரணமாக இடப்படக்கூடாது. அவங்க நம்மள எல்லாரோட அதி புத்திசாலிகள், வெளியில தெரியாது, ஆனால் ரொம்ப புத்திசாலியான ஆட்கள் அவங்க. அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அந்த இஸ்லாமியர்கள் வாக்கு எல்லாமே அவர்களை நோக்கி நிச்சயம் வரும். ஏன்னா அவரே வந்து அதை அந்த சிறுபான்மையர் சொல்கிற அந்த இதை சேர்த்ததாக இருக்கு. ஏன்னா ஜோசப் விஜய்ன்னு சொல்லி சொல்லி அவர் இது பண்ணும்போது அப்போ இவ்வளோ நாள் ஒருத்தர் வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன், ஸோ நீங்கள் வந்து அந்த இதை சேர்ந்தவர், நான் இல்லைன்ற போது, ஆனால் நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்ற போது மக்கள் எனக்கு வந்து கட்சிகள் மக்கள் எனக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ டேரெக்டாக நீங்களே இருக்கும் போது ஒருத்தர் ஆதரவு தெரிவிக்கும், ஒருத்தர் அவங்க ஆள்லேயே உள்ளே இருக்கான்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அவங்க ஆட்கள் ஒருத்தர் உள்ளே இருக்காங்க அப்படின்ற போது ஸோ he represents directly.
ம்.
இப்போ அவங்க கிட்ட, யோ நீ எனக்கு ஆதரவு தான் ஏன் கொடுக்குற, எங்காலே ஒருத்தன் உள்ளே இருக்காங்க, அப்போ அவனோட குரல் இன்னும் 10 மடங்கு அவங்களுக்கான குரல் எழுப்புறதுக்கான சாத்தியக்கூறு ஜாஸ்தி இருக்கும்ல, நான் ஏன் அவனை நம்பி வரணும், என் ஆளே ஒருத்தன் இருக்கான்ல அப்படின்ற போது அதில் என்னில் ஒருவராக எங்களில் ஒருவனாக அவர் நிச்சயம் பார்ப்பாங்க.
ம்.
அது மூலம் நீங்கள் கேட்ட வாக்கு அரசியல் வாக்குகள் எல்லாமே இந்த பிரச்சனையே இப்போ திமுக அதுதான். ஸோ எந்த அரசியல் கட்சியும் செய்ய முடியாத அந்த வாக்கை தன் பக்கம் இழுத்துருவார். அதாவது அவர்களுக்கு இருக்கும் அந்த ஒரு ஸ்லோ கால்டு மைனாரிட்டி ஓட்ஸ் இருக்குல்ல, அந்த ஓட்டில் வந்து இப்போவே பாதி பிரிச்சுட்டாருன்ற ஒரு பயம் திமுகவுக்கு இருந்துட்டே இருக்கு.
அதாவது வன்னியரசு அவர்கள் வந்து இந்த மாதிரி விசிகாவோட வன்னியரசு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி vijay அவர்களுக்கு வந்து முஸ்லிம்ஸால, அதாவது தீவிரவாதிகளை பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுனால தான் அந்த வைப்பிரிவு பாதுகாப்பு வந்து அவர் வந்து லெட்டர் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. ஸோ அப்படின்னும் போது அப்போ இது வந்து இந்த இஃப்தார் நோன்பெல்லாம் வந்து அதை மறைக்கிறதுக்காக தான் vijay அவர்கள் வந்து இல்ல அது வந்து அப்படி கிடையாது, நான் அப்படி நினைக்கல அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக வந்து இந்த நோன்பு இருந்தாரா? ஸோ அதை பத்தி நீங்க
இவர் தான் எழுதி கொடுத்தாரா லெட்ரு? அவர் தமிழ் தெரியாதா vijay? அதனால இவர் தான் எழுதி கொடுத்தாரு நான் கேள்விப்பட்டேன். இல்லை, அப்படிதான் சொன்னாங்க. உட்காந்து எழுதும்போது இவர் தான் கரெக்ஷன் பார்த்துட்டு, தம்பி நான் கரெக்டாக எழுதிட்டேன், நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டுக்கோங்க, நம்ம கொண்டு போயிட்டு கவர்னர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம், மத்திய அரசுகிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம், நடுவண் அரசுகிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொன்னார் போல. அது வளரிட்டு இருப்பாருங்க. தேவையா அதெல்லாம்? அவர் ஏங்க பண்ண போறாரு? அவருக்கு அவர் கேட்கவே இல்லை ஃபர்ஸ்ட்டு. இதில் வேற இவங்களுக்கு இப்படி இருக்குன்றது, அதாவது கூட்டணி கட்சிக்கு ஓரளவுக்கு உருட்டுங்க. ஸோ இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து உருட்டாதீங்க. அது வந்து உங்கள் அண்ணனுக்கு நாங்களாம் நான் திருமா அண்ணமெல்லாம் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். அது இப்படி பேசுறது வன்னியரசு அண்ணெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இப்படி பேசுறது வந்து அவங்க கட்சியெல்லாம் அவங்க கட்சி தலைவருக்கு தான் இது வந்து ஒரு அவப்பெயரை உண்டாக்குற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதை கடந்து போகிறது பெட்டர் எப்போவுமே இந்த கேள்விகள்லாம். ஏன்னா அந்த நியூஸை நானும் பார்த்தேன்.
சரி, ஓகே.
லைவாக நியூஸ் 7ல் தான் அவர் பேசினார். அது ஒரு ரொம்ப தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கு ஏதோ கேஸ் கூட போட போகிறதா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. மன்னிப்பு கேட்காட்டி பாப்போம் என்ன நடக்குது.
அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளம் நடந்துச்சு. vijay அண்ணா அவர்கள் வந்து மகளிர் தின அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அப்ப சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி திமுக அப்படின்னு சொல்லி எதிர்த்து நிற்போம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த மாதிரியே வந்து வீடியோஸ்ல இந்த மாதிரி சொல்லி நிக்கிறாரு, இல்லைன்னா இந்த மாதிரி மேடை பேச்சுகள் பேசுறாரு தவிர ஏன் களத்துல நின்னு அந்த விஷயங்களுக்கு வந்து போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் கேக்குறாங்க. சோ அதுக்கு நீங்க என்ன பதில் நான் சொல்றீங்க?
பர்மிஷன் வாங்கி கொடுங்க, நின்றுவோம். நாளைக்கே வர்றாரு. இலக்கியா சிஸ்டர் பர்மிஷன் வாங்கிட்டாங்க vijayனா வாங்க போகலான்னா, அப்படியா வாங்கிட்டாங்களா இலக்கியா சிஸ்டர், சூப்பர், வர அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லு, நாளைக்கு 10 மணிக்கு நம்ம நிற்கலாம் வா அப்படின்னு வந்துட போறாரு. அவ்வளோதானே.
அதுக்கான முயற்சி போயிட்டு இருக்கானா?
ப்ராக்டிக்கலான சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்குங்க சிஸ்டர்.
அதுக்கான முயற்சி போயிட்டு இருக்கா?
அது பண்ணறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நீங்கள் அதுதான் சொல்கிறேன்ல, நேற்று அந்த இஃப்தார் நோன்புல நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அடித்து உடச்சி உள்ளே வந்தது, பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா.
ம்
இது இத்தனைக்கும் ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு அரங்கத்துக்குள்ளே நடக்குது. க்ளோஸ்டு டோருக்குள்ளே நடக்கும்போதே இவ்வளோ இஷ்யூஸ். நாளைக்கு அவர் போராட்டம்னு ரோட்ல வந்து நின்னார்னா ஒன்றுமே ஸ்தம்பிச்சு நின்றுடும். அது ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால, ஸ்தம்பிச்சு நின்றுடும். அப்போ என்ன ஆகும்னா, அது தேவையில்லாமல் சிட்டிக்குள்ளேயா இருக்கட்டும், வேற எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு மக்களுக்கு இன்னும் அவரால் பிரச்சனை, அதாவது தன்னால் வந்து கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடாதுன்னு அவர் பார்க்குறாரு. அதுதான் முதல் காரணம். வந்து நிற்கிறதுலாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வந்து நின்று ஒரு ரெண்டு இன்னொரு என்னன்னா, அவர் வழக்கமாக நானும் ஆர்ப்பாட்டம் பண்ணேன். முதல்ல இந்த அரசியலிலே அவர் வந்து ஒரு வித்தியாசமான அரசியலை கொண்டு கையில் எடுக்கிறார்.
ம்.
வழக்கமாக நான் ஆர்ப்பாட்டம் பண்ணேன், ஒழிக ஒழிக, மத்திய அரசு ஒழிக, மாநில அரசே ஒழிக இப்படின்னு இந்த கோஷத்தை போட்டு போகிற ஒரு சும்மா ஒரு டிப்பிக்கல் பாலிடிக்ஸ் பண்ணல அவர்.
ம்.
அவர் ஒரு தீர்வை நோக்கி பயணிக்கிறார். நான் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரேன், நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வரணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அந்த தீர்வுனால தான் அவர் போயிட்டு அவர் என்ன பண்றாருன்னா கவர்னரே போய் பார்க்குறாரு இந்த விஷயத்துக்கு.
ம்.
ஏன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கவர்னர் கீழே வருது, அதனால அவர் தான் வந்து இதுவாக இருக்கிறதுனால அவர்கிட்ட போய் பார்த்து பேசிட்டு வர்றார். அந்த பாயிண்ட் அந்த மாதிரி அவர் சும்மா நானும் வந்தேன், நானும் போராடினேன், நானும் என்னோட இதை தெரிவிச்சேன், நான் போராட்டத்தை கொச்சப்படுத்தலை.
ம்.
அவர் அந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வரல, அவர் வந்து வேற ஒரு ஐடியாலஜியில் இருக்கார். ஸோ இந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் நேற்றுக்கு நீங்கள் கேட்ட முதல் கேள்வி இஃப்தார் நோம்புக்கு. ஸோ அந்த இஃப்தார் நோம்புல வந்து எந்த ஒரு இதுவும் தன்னோட சாயல் எதுவுமே இருக்கக்கூடாது, கட்சி சார்ந்த விஷயம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் எடுக்கும் அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கு. அது டக்குன்னு எல்லாருக்கும் புரியாது. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி ரோட்ல ஓடிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் வேற மாதிரி இருந்தாங்கன்னா அவரை பார்த்து வித்தியாசமா பார்ப்பாங்கல்ல, அந்த ஐடியாலஜிக்கு மாறணும்ல, அது வந்து டைம் எடுக்கும். அது எடுக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு கிராமத்தில் சொல்லுவாங்களாம், ஒரு கிராமத்தில் அத்தனை பேரும் கோமணத்தில் இருக்கும்போது ஒருத்தன் மட்டும் வேட்டி கட்டிட்டு போனான்னா வேட்டி கட்டணை பார்த்து சிரிப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே வேட்டி கட்டணும் தான் கரெக்ட்.
ம்.
ஆனால் ஏன்னா எல்லாரும் ஒரே இதில் இருக்காங்கல்ல, இது மாறணும்னா அவங்களும் வேட்டி கட்ட வரணும்னா அது உடனே மாற மாட்டாங்க. அதை விமர்சித்து கேள்வி கேட்டு அப்புறம் வந்து அசிங்கப்படுத்தி இதெல்லாம் வரும். ஸோ காந்தி சொல்லியிருக்கார், முதல்ல உன்னை பார்த்து உன்னை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒதுக்குவார்கள், அதுக்கப்புறம் உன்னை பார்த்து கேலி செய்வார்கள், அதுக்கப்புறம் உன்கிட்ட கேள்வி கேட்பார்கள், அதுக்கப்புறம் உங்ககிட்ட மண்டியிடுவார்கள்பாங்க. இப்போ நீங்களாம் மூணாவது இடத்துல இருக்கிறீங்க, விரைவில் அவர்கிட்ட மண்டிடுவீங்கன்னு நான் நம்புறேன்.
ஓகே.
அப்படின்னு இந்த சென்ஸ்னா அவரோட ஐடியாலஜிக்குள்ள மக்கள் வருவாங்கன்னு நான் நம்புறேன்.
புரியுது.
அப்படி சொல்ல வந்தேன்.
சோசியல் மீடியா அண்ட் அந்த மாநாடு அது மட்டும் தான் இப்ப நடக்குது. சோ இதை வச்சே வந்து தேர்தலுக்குள்ள அவர் வாக்குகளை பெற்றுடுவாரா, இல்ல அடுத்த கட்ட ஏதாவது அவர் பண்ண போறது இருக்கா?
கண்டிப்பாக ஏப்ரல் மேக்கு அப்புறம் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அவர் தான் சொல்லிட்டாரு, ஒரு படம் கமிட்மெண்ட் இருக்கு, எல்லாரும் ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
<laughs>
வரேன்னு சொல்லிட்டாரு, வந்துட்டாரு.
கேள்விகள் எழும்புதுன்னா என்ன பண்ண முடியும்?
இல்லை அதுதான் சொல்றேன்ல, வரேன்னு சொல்லிட்டாரு, வரப்போறாரு. அவரோட படம் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட, இன்னும் டப்பிங் வேலைகள் ஸ்டார்ட் பண்றாங்க அடுத்த வாரத்துல இருந்து.
ம்.
மேக்ஸிமம் ஏப்ரல் 10 தேதிக்கு மேலே நீங்கள் அவரை வந்து களத்தில் பார்க்கலாம். ஸோ நிச்சயமாக வருவார். அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு அவருக்கு. அவர் வெளியில வந்தாலே நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வேற மாதிரி ஒரு வைப் இருக்கு சென்னை ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக. ப்ளஸ் அவங்க நமக்கு வந்து சாதாரணமாக டிவியில் பார்த்துட்டு போயிடுறோம், ஆனால் அங்கே களத்தில் நின்று வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் அவர் யோசிக்கிறோம். ஸோ அவர் வந்து அப்படி ஜஸ்ட் லைக் that வெளில வந்துட்டு போகிற கூடிய ஒரு இடத்துல இல்லை அவர்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி வந்துட்டு இது வந்து ஒரு மிகைப்படுத்துறதுக்காக சொல்ல, அங்கே களத்தில் அவருக்காக வேலை செய்கிறார். அவர் வராரு, நாளைக்கு வரப்போறாருன்னா இன்னைக்கு ஒரு வேலை நடக்குது, அவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வேலை இருக்கு இல்லையா? இதெல்லாமே பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது அவங்களுக்கு இன்டர்னலாக அவங்களோட ஒர்க்கிங் சிஸ்டத்தில் அட்மின்ல. இதை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணாலும் இதை தாண்டி ஏதாவது ஒரு தவறு நடந்துகிட்டே இருக்கு, சில விமர்சனங்கள் எழுது, கூட்டம் தான் முக்கியமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர்களோட தொண்டர்கள் தோழர்களே ரசிகர்களாக மாறிடுறாங்க. அப்போ வேலை வெளியில இருக்கிற ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கன்றத பாரு. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது பட் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். கமிட்மெண்ட்டும் முடிச்சிட்டார் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் பிளான் பண்ணிட்டு வருவார்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன பண்ணுறோம்.
என்னென்ன காரியங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன பண்ணுவாங்க?
மக்களை பார்ப்பாரு, வேற என்ன பண்ண போறாரு? மக்களை பார்ப்பாரு, மக்கள் கிட்ட வந்து கண்டிப்பாக பேசுவார். முடிஞ்சா நீங்களும் அந்த கூட்டத்தில் போய் நின்று ஒரு பேட்டி எடுங்க, மேபி இலக்கியாக்கு கொடுக்கலாம். நான் வேணா சொல்கிறேன், ஆனால் அந்த இலக்கியான ஒரு சிஸ்டர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு. கூட்டத்தில் கரெக்டாக கிடச்சிருங்க. ஒரு கேள்வி கேளுங்க, கேள்வி பதில் சொல்ல போறாரு, அவ்வளோதானே.
கண்டிப்பா. Thanks.
வாங்கிட்டீங்கன்னா வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஆயிடுவாங்க, யார் இந்த இலக்கியா அப்படின்ட்டு.
கண்டிப்பா. Thank you. ஏன்னா இவ்வளோ நேரம் உங்க கூட இருந்து நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி சிஸ்டர்.